வங்கேலியா பாண்டவா சர்ச்சீவா. ஆக்சுவலாக பாபாங்கிறது வந்து அந்த பல்கேரியா நாட்டில் வந்து ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் வேர்டு, அதாவது கிராண்ட் மதர் அப்படி, அதாவது கிராண்ட் மதர் வங்கா அப்படிங்கிறத அவங்க லாங்குவேஜில் வந்து baba vanga அப்படின்னு வச்சுட்டாங்க. அவங்க பேருக்கு முன்னாடி பாபா சேர்த்திருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு 13-15 வயசு, அது விடவே குட்டியாக கூட இருப்பாங்க. அப்போ அங்கே அவங்க நாட்டில் வந்த மிகப்பெரிய புயல்ல வந்த மின்னல் தாக்கி அவங்க கண்ணு போயிடுச்சு. அதுக்கப்புறம் சின்ன வயசுலேருந்து அவங்க இறக்குற வரைக்கும் கண்ணு தெரியாத ஒரு உமனாக தான் இருந்திருக்காங்க. இவங்க வந்து கண்ணு தெரியாத போது அப்பப்போ விஸ்க் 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 விஸ்க்குன்னு அவங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அதை அப்படியே சொல்லவும் அவங்க சீடர்கள் எழுதியிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க இறக்கும்போது நிறைய சீடர்கள் இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து பல்கேரியா மொழியை வந்து அவ்வளோக்கா படிக்க தெரியாது. ஏன்னா சின்ன பொண்ணாக இருக்கும்போதே கண்ணு போயிடுச்சு இல்லையா, அதனால படிக்க தெரியாதான். ஆனால் வந்து இவங்க சொல்கிற ப்ரெடிக்ஷன் எல்லாம் வந்து நிறைய நடந்திருக்கான். அந்த காலத்திலேயே அவங்க உயிரோடு இருக்கும்போது சொன்ன ப்ரெடிக்ஷனே வந்து நிறையா நடந்திருக்கு. அதனால அவங்க வந்து 5000 ஆண்டுகள் வரைக்குமே ப்ரெடிக்ஷன் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏன்னா 5000 ஆண்டுல வந்து உலகம் வந்து முழுதாவே அழிஞ்சிரும், மனுஷ இனங்கிறது ஒன்று இருக்கவே இருக்காது, எல்லாருமே அழிஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 3000 ஸ்டார்டிங் அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நம்மளுக்கும் மார்ஸுக்கும் இருக்க சண்டை வரும், ஏலியன்ஸ்க்கும் மனுஷங்களுக்கும் சண்டை வரும். அப்போ மனுஷங்க வந்து இப்போவே இந்த காலகட்டத்திலேயே இன்னும் 10-20 வருஷத்துலேயே வளங்கள் தேடி வந்து வீனஸ்க்கு போவாங்க. நிறைய வளங்கள் வந்து வேர்ல்டு வாரால அழிஞ்சிரும். அதனால வளங்கள் எல்லாம் தேடி வேற பிளானட்ஸுக்கு போவாங்க. அந்த மாதிரி நிறையா கணிப்புகள் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ஒரு மூலிகை மருத்துவராக இருந்திருக்கிறாங்க, ஹீலராகவும் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இது எல்லாத்த விட அவங்க ஃபேமஸ் ஆனது இவங்களோட ப்ரெடிக்ஷனில் தான். ஆக்சுவலாக இவங்க ஒரு லேடி. இதுதான் வந்து பாபா வங்காவோட ஒரு சின்ன ஸ்டோரி. இதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இது போல் மேலும் இன்ஃபர்மேஷன்களுக்கு tune to Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் priyamathi. பாபா.